Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Krishnagiri வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தியில் குறைகளுடன் மனு கொடுக்க வந்த பொதுமக்களை தரையில் உட்கார வைத்து அதிகாரிகள் நீண்ட நேரம் காத்திருக்க வைத்ததால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். ஜமாபந்தி என்பது ஆண்டுதோறும் ஜூன் மாதத்தில் வருவாய்த்துறையினரால் நடத்தப்படும் கிராம கணக்குகள் குறித்த தணிக்கை முறையாகும். இந்த முறை ஆங்கிலேயரால் கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் பொதுமக்களின் குறைகளை போக்க சிறப்பு ஜமாபந்தி நடைபெற்று வருகிறது. இந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் இரண்டாவது நாளாக ஜமாபந்தி நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஜமாபந்தியில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி மனு கொடுக்க வந்த பொதுமக்களுக்கு எந்த ஒரு அடிப்படை ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்காமல் அலுவலக தரையில் அதிகாரிகள் உட்கார வைத்துள்ளனர். இதனால் அந்த மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இந்த சம்பவம் கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.